அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். 2:2:2 கேள்விப்பட்டிருக்கீங்களா? 2 2 2ன்னு. அதாவது ஒரு நாளைக்கு 2 முறை, அதே போல வாரத்துக்கு 2 முறை, மாதத்துக்கு 2 முறை. இது என்னது? இது இப்படி எதுவும் இயற்கை மருத்துவம் சார்ந்த பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு விஷயம் ஒரு நாளைக்கு 2 முறை செய்யணும், ஒரு விஷயம் வாரத்துல 2 முறை செய்யணும், ஒரு விஷயம் மாதத்துல 2 முறை செய்யணும். அது என்னது அப்படின்னு, ஒரு நாளைக்கு 2 முறை மலம் கழித்தே ஆகணும், டாய்லெட் போகணும். ஒரு நாளைக்கு 2 முறை கண்டிப்பா போய் ஆகணும். சரி, இது ஒரு நாளைக்கு 2 முறை. வாரம் 2 முறைங்கிறது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. எண்ணெய் குளியல் என்பது வாரம் 2 முறை இருந்தா மிகவும் சிறப்பு. இல்ல வாரம் ஒரு நாள் கூட நல்லது, ஆனா வாரம் 2 முறைங்கிறது ஒரு குறிப்பு. சரிங்களா? மாதம் 2 முறைங்கிறது பேதி, வயிற்று அடிக்கடி சுத்தம் பண்ணிக்கணும். ஏன்னா கழிவுகள் தேங்க தேங்க தான் நோய்கள் அதிகமாகுது. அப்போ வயிறை எவ்வளவு சுத்தமா வச்சுக்கிறோமோ நம்ம சாப்பிட்ற உணவுகள் நல்லா செரிக்கும். அது நமக்கு எனர்ஜியாக பிராணசக்தியாக மாறி நமக்கு சப்போர்ட் பண்ணும். புரியுதுல? அப்போ நாள் 2, வாரம் 2, மாதத்தில் 2, இப்படி ஒரு கணக்கு இருக்கு. இதை சரியா ஃபாலோ பண்ணீங்கன்னா எந்த நோய் நொடிகளும் வராது. இது ஏறக்குறைய பாத்தீங்கன்னா ஒரு 15 வயசுல இருந்தே செய்யலாம். ஆண் குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ கூட அப்படியே பிராக்டிஸ்ல கொண்டு வந்துடலாம். ஏன்னா பெரியவங்க பண்றதை விட சிறுவர்கள் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் அதிகமா இருக்கும் இல்லையா? அதுக்காக.